Chennai கிண்டியில் உள்ள கலைஞர் நூற்றாண்டு உயர் சிறப்பு மருத்துவமனையில் அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்கள் பயன்பெறும் வகையிலான திட்டம் தொடங்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தெரிவித்த கருத்துக்களை சூப்பர் பைட்ஸ் பகுதியில் தற்பொழுது பார்க்கலாம்.
ஓய்வு பெற்றவர்களாக இருந்தாலும் சரி, நீதியரசர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் என்று எல்லா தரப்பினரும் இந்த மருத்துவமனையின் மருத்துவ சேவையை பயன்படுத்தி கொள்ளுகிற வகையில் அந்த திட்டம் இன்று முதல் தொடங்கப்படுகிறது. இது தமிழ்நாடு மருத்துவத்துறை வரலாற்றில் ஒரு மகத்தான மைல்கல்லாகும். முதன்முறையாக கலைஞர் நூற்றாண்டு உயர் சிறப்பு மருத்துவமனையில் இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தம் இன்று முதல் அமலுக்கு வருகிறது. அதேபோல் தமிழ்நாடு அரசு மருத்துவமனைகளில் பசுமை கட்டடமாக வடிவமைக்கப்பட்டது என்கின்ற வகையில் பொதுப்பணித்துறைக்கு இந்திய பசுமை கட்டிட கவுன்சில் ஹெல்த் கேர் ப்ராஜெக்ட்ஸ் அந்த திட்டத்தில் தங்கச் சான்றிதழ் கோல்டன் அவார்டு ஒன்று தந்திருக்கிறார்கள். அந்த விருதும் இப்பொழுது இங்கே சம்பந்தப்பட்டவர்கள் மூலம் மருத்துவ நிர்வாகத்திற்கு அளிக்கப்பட்டிருக்கிறது. இப்படி பல்வேறு சிறப்புக்குரிய திட்டங்கள் இந்த மருத்துவமனையில் இன்றிலிருந்து தொடங்குகிறது. மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்களுடைய அறிவிப்பான தமிழக அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்கள் பயன்பெறுகிற வகையிலான ஒரு மிக சிறந்த திட்டமும், ஒன்றிய அரசின் ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்கள் பயன்பெறுகிற வகையிலான ஒரு மிக சிறந்த திட்டமும் இன்று முதல் இந்த மருத்துவமனையில் மருத்துவ சேவைக்கு பயன்பாட்டிற்கு வந்திருக்கிறது.